பாலை கீழே கொட்டி ஆர்ப்பாட்டம். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தேனி ரோடு முருகன் கோவில் அருகில் மதுரை மாவட்டம் தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர்கள் சங்கம் மற்றும் தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர்கள் நலச்சங்கம் சார்பில் பாலை ரோட்டில் கொட்டி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர்கள் சங்கம் மாவட்ட தலைவர் ஏ. சி. வெண்மணி சந்திரன் தலைமையில் தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர்கள் நலச்சங்கம் மாவட்ட தலைவர் பி. பெரிய கருப்பன் முன்னிலையில் மாநில தலைவர் கே. முகமது அலி, மாநில பொதுச் செயலாளர் நாமக்கல் பி. பெருமாள், தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர்கள் நலச்சங்க மாவட்ட செயலாளர் எம். உக்கிரபாண்டி, தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர்கள் சங்கம் மாவட்ட செயலாளர் சி. முத்துப்பாண்டி, மாவட்ட துணைத் தலைவர் சடையாண்டி என்ற சேகர், மாவட்ட பொருளாளர் கே. இன்பராஜ், கீரிப்பட்டி பாண்டி, மேக்கிழார்பட்டி செல்லையா, முத்துப்பாண்டிப்பட்டி லோக மணி, நக்கலைப்பட்டி மகேஸ்வரன் மற்றும் பால் உற்பத்தியாளர்கள் சங்கம் மற்றும் நல சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். பசுமாடுகளுடனும் பாலை ரோட்டில் கொட்டியும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கைகளாக ஒரு லிட்டருக்கு ரூபாய் 10 விலை உயர்த்தி பசும்பால் 45 ரூபாய் என விலை உயர்த்தி அறிவித்திட வேண்டும். தமிழ்நாடு அரசு அறிவித்த ஊக்கத் தொகையை 3 ரூபாய் ஆரம்ப சங்கங்களின் மூலம் உறுப்பினர்களின் வங்கி கணக்கு அனுப்ப நடவடிக்கை எடுத்திடுக. பாலை கிராமங்களில் PMCயில் இருந்து ஒன்றியத்திற்கு எடுத்து செல்லும்போது தரம் எடை குறித்து கொடுக்க வேண்டும். மதுரை ஆவின் லாபத்தில் 50% போனஸ் உடனே வழங்கிடுக. 50% மானியத்தில் கால்நடை தீவனம் வழங்கிட கோரிக்கை வைத்தும் போராட்டத்தை நடத்தினர். முடிவில் தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர் சங்க மாவட்ட பொருளாளர் மானூத்து பி. மகேந்திரன் நன்றி கூறினார்.
அவசர கால சிகிச்சைக்கு கணக்கிடுக, கணக்கிடுக. பிஎம்சியில் பாலை எடுக்கும் இடத்திலேயே ஆவின் நிறுவனமே, ஆவின் நிறுவனமே வழங்கிடுக. 4.0 கொழுப்பு சத்து என நிர்ணயம் செய், நிர்ணயம் செய். தமிழக அரசே ஆவின் நிறுவனமே, தமிழக அரசே ஆவின் நிறுவனமே, இதர வேளாண் பொருட்களுக்கு நிர்ணயம் செய்வது போல், நிர்ணயம் செய்வது போல் ஆண்டுக்கு ஒரு முறை நிர்ணயம் செய், ஆண்டுக்கு ஒரு முறை நிர்ணயம் செய். பாலுக்கான விலையினை ஆண்டுக்கு ஒரு முறை நிர்ணயம் செய். ரெண்டு அட்டை கொடுங்க, நல்லா அட்டை நல்ல கவரேஜ் இருக்க மாதிரி. இந்த பக்கம் ரெண்டு அட்டையை கொடுங்க. தமிழக அரசே, தமிழக அரசு.